தேர்ட்டி ப்ளஸ் பெண்களாக நீங்கள் அப்பப்போ லைட்டான தலைவலி, கால்வலி இதெல்லாம் take some attention to yourself.
பெண்கள்னாலே எப்பயுமே வேலைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் நம்மளை எப்படி ஹெல்த்தியாக பார்த்துக்கணும், எப்படி ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். இதை வந்து யாரும் நீங்கள் இதை பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. சில ஃபேமிலிஸில் வந்து நமக்கு இன்சிஸ்ட் பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறத சொல்லவும் செய்வாங்க. ஆனால் எப்பயுமே வந்து செல்ஃபாக நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கிட்டா தான் நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்க முடியும். அப்போ அதுக்கு நம்ம என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, மெயினாக ஃபோக்கஸ் ஆன் டு அனிமிக் வராமல் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். நம்ம வந்து அனிமிக் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா, அனிமிக் அப்படின்னா ரத்த சோகம் தாங்க. அதாவது நம்மளோட ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் அளவு கம்மியாக இருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஆகுறப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, தேவையில்லாமல் அதிகப்படியான கோவம், ஒரு மூச்சு திணறல், எந்த வேலை செஞ்சாலும் ஒரு சோர்வாக இருக்கிற மாதிரியே ஃபீலிங்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அட்டென்ஷன் எடுத்துக்கோங்க. ஓஹோ, மேபி நமக்கு அனிமிக் ஆயிருப்போமோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்ச் பண்ணிவிட்டு தென் அது ரிலேட்டடாக எடுக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வந்து அனிமிக் ஆனால் தான் அதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. ஜஸ்ட் ரெண்டு டெய்லி ரெண்டு டேட்ஸ் எடுத்துக்கலாம். தென் வந்து அத்திப்பழம் எடுத்துக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறப்போ நமக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறப்போ நம்ம வந்து வீட்டில் எப்பயுமே வந்து ஒரு சூப்பர் மாம், சூப்பர் ஹீரோ மாதிரி நம்ம வீட்டில் எல்லா வேலைகளும் படபட படபடன்னு செஞ்சுட்டு நமக்குன்னு ரெஸ்ட் எடுக்கிற டைமும் இருக்கும். இது வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம தான் டைமை மேனேஜ் பண்ணி அதை வந்து ஒரு பிளானிங்காக வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட டே வந்து சூப்பர்பாக இருக்கும். தென் வந்து மைல்டாக ஹெட்டேக் வர்றதுமே வந்து நமக்கு மெயினாக அனிமிக்கோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நமக்கான ஹெ நம்ம என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக பண்ணலை அப்படிங்கிறப்போ நிறைய பெண்களுக்கு வந்து தேர்ட்டி ப்ளஸில் வந்து லோ பிபி வரும். ஃபார்ட்டி ஆகிறப்ப அது சம்டைம்ஸ் வந்து ஹை பிபி ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால மெயினாக லோ பிபியாக இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸ் போட கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா சம் எலக்ட்ரால் இல்லை குளுக்கோஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. அதிகமாக உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா நம்ம வந்து நம்ம மைண்டை எப்பயுமே ரிலாக்ஸாக வச்சுக்கணும். எந்த விஷயங்களும் எதுவுமே உங்களோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண போகிறது கிடையாது. அதனால எப்படி நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. தென் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். தென் உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு அதிகமாக கோவம் வருது அப்படின்னா வீட்டில் செம்பருத்தி செடி இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து என்ன பண்ணுங்கள், நாலஞ்சு செம்பருத்தி பூவை பறித்து ஒரு சிம்பிளாக ஒரு செம்பருத்தி டீ போட்டு குடிங்க. செம்பருத்தி பூவுக்கு வந்து இயற்கையாகவே வந்து நம்மளோட கோவத்தை, நம்மளோட ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுற இது இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு லோ பிபியாக இருந்தாலும் அதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால மெயினாக லோ பிபி இருக்கிறவங்க வந்து ஹெட்டேக் இருக்குது, நமக்கு அடிக்கடி ஹெட்டேக் வருதுன்னா நீங்கள் வந்து ஒன்ஸ் ஒரு தடவை போய் ஹெல்த் செக்கப்பில் உங்களுக்கு பிபி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கோங்க. தென் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ப்ளஸ் ஆகிறப்ப தான் வந்து லைட் லைட்டாக வந்து நீ பெயின், லெக் பெயின் இதெல்லாம் வந்து டெவலப் ஆகும். ஆனால் இப்போலாம் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி ப்ளஸ்லேயே வந்து டெவலப் ஆகுது. ஆனால் அதை வராமல் தடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓவர் வெயிட்டாக இருந்தோம்னா வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்துக்கணும். ஒரு வாக்கிங் போகலாம். டெய்லி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வாக்கிங் போனோம் அப்படின்னா நமக்கே நம் அறியாமல் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃபேமிலி ஹெரிடிட்ரியாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா டயபெட்டிஸ், டயபெட்டிஸ்னால் சக்கரை வியாதி இருக்குது, இல்லை ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே நமக்கு ஹெரிடிட்ரியாக வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ நம்ம வந்து அதை எப்படி வராமல் ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா கார்போஹைட்ரேட் இருக்க அதிகமாக இருக்குது, எல்லா பொருட்களையும் கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம அதில் வந்து திணை, வரகு, சாமை அந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து சேர்த்துக்கணும். சிறுதானியங்களை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா மேபி அது வரது வந்து கொஞ்சம் தள்ளி போடலாம், இல்லைன்னா அது லேட் ஸ்டேஜில் வரும், இல்லை அது வராமலே ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கிறது நம்ம வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். நிறையா வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு மில்லட்ஸ் நம்ம எடுக்கிறப்போ வந்து நமக்கு டயபெட்டிஸ்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பழைய காலத்தில் ஃபிஃப்டி ப்ளஸில் வந்தது எல்லாமே இப்போ தேர்ட்டி ப்ளஸில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம நம்மளோட ஹெல்த்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ நம்ம வந்து நல்ல ஒரு நியூட்ரிட்டிவ் வேல்யூ அதிகமாக இருக்க ஃபுட்ஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அந்த மாதிரி வந்து பண்ணுறதுனால நம்மளோட லைஃப் வந்து ஒரு டயர்ட்னஸ் இல்லாமல், ஒரு இரிட்டேஷன் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டர்டே நைட்டில் என்னென்ன ஒர்க் பண்ணணும், அன்றைக்கி வியாழக்கிழமை சந்தையில் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும், இது எல்லாமே நான் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு நைட் க்ளீனிங் ரொட்டீன் மாதிரி வீடியோ எடுத்திருந்தேன். சரி, வழக்கமாக ஏகப்பட்ட க்ளீனிங் ரொட்டீன் வீடியோஸ் இருக்குது. ஸோ நம்ம க்ளீனிங் ரொட்டீனை வந்து ஜஸ்ட் வீடியோவாக ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஹெல்த் டிப் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா தேர்ட்டி ப்ளஸ் ஆகிறவங்களோ இல்லை ஆனவங்களோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல ஜஸ்ட் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் பண்ணிக்கிட்டேன். மெயினாக ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நிறைய தண்ணி குடிங்க. எப்பயுமே ஹைட்ரேட்டடாக பாடியை வச்சுக்கோங்க. உங்களோட பாடி வந்து ஃபுல்லி ஹைட்ரேட்டடாக நல்லா நீர் சத்து நிறைய இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஆகிறப்பே தேர்ட்டி ஃபேஸ் லுக் இருக்கும், தேர்ட்டி ஆகிறப்பே ஃபார்ட்டிக்குள்ளே லுக் இருக்கும். அப்போ அந்த லுக் வராமல் தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் வரைய தண்ணி குடிக்கணும். அப்படி குடிச்சு நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட்டடாக வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஃபேஸில் ட்ரைனஸ், ஏஜ்டு லுக் எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மெயினாக focus on to hydration, then anaemic வராமல் ப்ரிவெண்ட் பண்ணணும், லெக் பெயின் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணணும், low B P or high B P வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மோர் ஆர்லெஸ் நம்ம வந்து ஒரு healthy lifestyleக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். மெயினாக குழந்தைங்கள வளர்க்குறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே கோவம் வரும், எல்லாருக்குமே டென்ஷன் வரும். அப்போ அந்த மாதிரி டென்ஷனில் நம்மளை நம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுங்களுக்கு என்ன ஆயிரும், எப்போ பாடுறா நம்ம அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால உங்களோட ஏஜிங் ஃபேக்டரை குழந்தைங்க கிட்ட திணிக்காமல் எல்லாமே எடுத்து சொல்லி புரிய வைங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், நமக்கும் நம்மளை சாந்தமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் ஃபைனலாக ஒரே ஒரு டிப்பு தாங்க, எப்பயுமே ஹாப்பியாக இருங்க. உமன்ஸ்னால் சிங்கப்பெண் அப்படிங்கிறத நிரூபிங்க. தேவையில்லாமல் காசிப் அந்த மாதிரி இதுக்குள்ளே நீங்கள் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி போகாதீங்க. முடிஞ்ச அளவு இந்த காசிப் அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து அவாய்ட் பண்ணி கொஞ்சமே வெளியே தள்ளி நின்றுக்கோங்க. எல்லாருக்கூடயும் ஒரு ஹாய் பாய் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருங்க. காசிப் நெகட்டிவ்குள்ளே போக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை சுற்றி எல்லாமே நெகட்டிவாகவே தான் தெரியும். ஒன்ஸ் பாசிட்டிவ், எந்த விஷயத்தை பார்த்தாலும் பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கோங்க, நெகட்டிவாக தூர விட்டுருங்க. நீங்கள் வந்து எப்பயுமே ஃபோக்கஸாக பாசிட்டிவ் மட்டும் பார்க்க பழகிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவ் தாங்க. நீங்கள் நெகட்டிவ் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்லேயும் சுற்றிலும் நெகட்டிவ் தாங்க ஃபோக்கஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஜஸ்ட் அவாய்ட் ஆகி கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தேர்ட்டி ப்ளஸ் ஆக போகிறாங்க இல்லை ஃபார்ட்டி ப்ளஸ் ஆக போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி ஏதோ ஒரு ஹெல்த் டிப் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thank you for வாட்சிங். Have a nice day.